அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலான்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஆலு பாயா தான் நம்ம செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு பாயா நம்ம ஆட்டுக்கால் வச்சு தான் நம்ம செய்வோம். ஆனால் இப்போ சைவமாக வெறும் உருளைக்கிழங்கு வச்சு ஆலு பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, பெரிய வெங்காயம் ஒரு 5-6, தக்காளி 3, கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்தது. இதுக்கு நம்ம அரைக்கிறது தாளிக்கிறதுக்கு வந்து பிரிஞ்சலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இது வந்து நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இது வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, முந்திரி, இது வந்து கல்பாசி, பட்டை, கசகசா கொஞ்சம், இது பூரா போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாருங்கள், ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய், நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு எலும்புச்சம்பளம் காட்ட மறந்துட்டோம். லாஸ்ட்டில் இறக்கையில் புளிப்புக்காண்டி இதுக்கு தயிர் ஊற்றக்கூடாது, லெமன் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஒரு புளிப்புக்காண்டி புளிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி புளிப்பாக இருந்தால் இதுவும் தேவையில்லை. இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா வேக வச்சு அவிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கோம் நம்ம உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு. அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பாயா வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, நெய் சோத்துக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம இடியப்பத்துக்கு தான் இது செய்கிறோம். எண்ணெய் காயட்டும். காஞ்சோட்டி நம்ம எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த பாயாவுக்கு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் கூட தான் விடணும். இப்போ நல்லா இதெல்லாம் நல்லா மொறுமொறுன்னு ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம் மேலாப்பில். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கலர் மாற வேணாம், பச்சை வாடை போச்சுன்னா போதும். இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்தாச்சு உருளைக்கிழங்கு. அந்த பச்சை வாடை இல்லாமல் நம்ம வறுத்துட்டோம். இப்படி வறுத்து போடுறப்ப டேஸ்ட்டு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையாகவும் போடலாம். அதை விட நீங்கள் இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு இப்படி செஞ்சீங்கன்னா சாப்பிட்றப்ப நல்லா கறி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே தாளிச்சிடலாம். பிரிஞ்ச இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம தாளிக்கிறோம். நல்லா பொரிஞ்சிரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த குருமா ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்கிறோம். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டு இதிலே வதக்கிக்கலாம். எடுத்து கரெக்டாக இருக்காது. எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். எண்ணெயிலே போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப செவ செவன்னு வேகணும்னு இல்லை, அதனால தான் நம்ம மசாலாலாம் போட்டுட்டு வெங்காயம் போடுறோம். இப்போ வெங்காயம் நல்லா வேகட்டும். வெங்காயம் வேக நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். ஏன்னா இது வேற எதுவுமே நம்ம போடாததுனால உருளைக்கிழங்கு வெங்காயம் தான் இதில் வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தை நம்ம மசாலாலே வேக வைக்கும்போது வெங்காயம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி புதினா போட்டுக்கிறோம். பாதி வதங்கிருச்சு வெங்காயம், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். புடிச்சிடாம நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம இப்படி மசாலா வந்து இப்படியே போட்டு நம்ம வேக வைக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
பாருங்க, நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா இப்போ வேகட்டும். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சிரட்டும். பார்க்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், முந்திரி, வேர்க்கடலை, சோம்பு, கசகசா இதெல்லாம் இப்போ இதிலே ஊற்றிடலாம். குழம்பு வேணுமா அந்த அளவுக்கு ஊற்றிக்கங்க. இது ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது, கிரேவி மட்டும் ஆயிரும். அதனால் கொஞ்சம், ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை எல்லாமே போட்டிருக்கோமா, அதனால வந்து இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப கெட்டிமாயிடணும். உருளைக்கிழங்கும் நல்லா கெட்டிமாகும். பாருங்கள், இப்போவே எவ்வளோ கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இது கொதிக்க கொதிக்க இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிமாயிரும். அதனால் வந்து ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டிமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்காவது கொஞ்சம் தண்ணி இருக்கணும். பாருங்கள், ஒரு ஆட்டுக்கால் பாயா மாதிரி தான் இது இருக்கும். யாரும் நம்ப மாட்டாங்க உருளைக்கிழங்கு போட்டு பாயா செஞ்சுருக்கோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சேர்த்துருக்க மசாலா அந்த மாதிரி நல்லா இப்போ கொதி வரட்டும். கொதிச்சது நம்ம உருளைக்கிழங்கு போட போகிறோம். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, நம்ம மசாலாலாம் நல்லா வேக வச்சுட்டோம். தேங்காய் இது இந்த பச்சை வாடை போச்சுன்னா போதும். உருளைக்கிழங்கும் நம்ம வேக வச்சுட்டோம். அதனால் ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை. நல்லா கொஞ்சம் இப்போ ஊற்றின மசாலா மட்டும் வெந்துச்சுன்னா போதும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை, இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப போட்டுறாதீங்க, பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா அதை விட நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இது சைவம் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல டிஷ்ஷாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், நெய் சோறுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி மசாலா கொடுத்து இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. பொறுமையாக நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினோம் நல்லா திக்காயிடுச்சு. ஏன்னா பொட்டுக்கடலை வேர்க்கடலைலாம் நம்ம போட்டிருக்கனால நல்லா திக்காயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், வத்திட்டு கிரேவி மட்டும் ஆயிரும். அதனால் எல்லாமே வெந்துருச்சு. நல்லா மசாலாலாம் வேக வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து லைட்டாக மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லாட்டி போடணும்னு இல்லை. போட்டால் கொஞ்சம் நல்லா, உருளைக்கிழங்கு போட்டிருக்கனால கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம் லைட்டாக. ஒரு புளிப்புக்காண்டி தான் லெமன் புளிகிறோம். தக்காளியில் புளிப்பே இருக்காது, அதனால நம்ம லெமன் புழிஞ்சுக்கிறோம்.
அவ்வளோதான். இதை வந்து யாருமே வந்து உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சுருக்கோன்னா நம்பவே மாட்டாங்க. கறி இதில் போட்டிருக்கோன்னு தான் நினைப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சைவ பாயா இதுக்கு பேர். ஆட்டுக்கால் வச்சு தான் நம்ம செஞ்சுருப்போம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு நம்ம இப்படி செய்ய மாட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் ஒரு முட்டை கூட அவிச்சு போட்டுக்கலாம். இடியப்பத்துக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இடியப்பம், பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம்லாம் ரொம்ப வேகக்கூடாது. வெங்காயம் வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது, கலர் மாறிடும். அதனால் வெங்காயம் வந்து முக்கால் கண்ணாடி பதத்துக்கு தான் வேகணும். இப்போ பாருங்கள், மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம் வாசத்துக்கு. இதில் கொஞ்சம் லைட்டாக நெய் ஊற்றுனா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டில் வந்து எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக, இது நல்லா வாசமாக இருக்கும். கடையிலலாம் இப்படி தான் ஊற்றுவாங்க. நல்லா எண்ணெயில் மிளகாத்தூளை போட்டு நல்லா எண்ணெயிலே மிளகாத்தூளை வேக விட்டு இப்படி ஊற்றுவாங்க. கடையில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பாருங்கள், அவ்வளோதான். ஒரு வெஜிடேரியன் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இடியப்பத்துக்கு தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கைக்குத்தல் அரிசியில் இடியப்பம் பண்ண போகிறோம். இது முழுக்க முழுக்க புழுங்கரிசி தான், பச்சரிசி இல்லை. இது எல்லாமே வந்து கைக்குத்தல் அரிசி தான். ஒரு 7 வகை 8 வகை கலந்த கைக்குத்தல் அரிசி. இதில் நம்ம இப்போ எப்படி இடியப்பம் சொல்லலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா நேச்சுரலாக ஹெல்த்தாக இருக்கும் இந்த இடியப்பம். வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உப்பு போட்டு வச்சுருக்கோம். அதில் கரைச்சி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிணையணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நல்லா உப்பை கரைச்சிட்டு, உப்பு பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம், ரொம்ப இப்போ போட வேணாம். கை வச்சு பிணைய முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றினீங்கன்னா ஒட்டாமல் வரும். மத்து இருந்தால் அது கூட வச்சுட்டு நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் போட்டாலே போதும், நிறையா வரும். அதனால கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம் நம்ம.
தண்ணி நிறைய இழுக்கும். அதனால் நீங்கள் அந்த இடியப்பம் சுட போகிற பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி நிறையா வச்சுட்டு அதையே ஊற்றிக்கங்க வேணுங்கிற அளவு. கொதிக்கிற தண்ணி ஊற்றிருக்கனால கொஞ்சம் கை போட முடியாது. கொஞ்சம் நேரம் கரண்டியில் தான் இதை சரி பண்ண முடியும். ஆறு நொட்டி நல்லா அப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிக்க வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம இடியப்ப மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிட்டோம். நல்லா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும் இடியப்ப மாவு. நீங்கள் இடியப்பத்தட்டு இருந்தால் அதில் புழிஞ்சுக்கலாம். இப்போ எங்கிட்ட அது இல்லாதனால இந்த இட்லி தட்டிலே நாங்கள் புழிஞ்சுக்கிறோம். நல்லா பூ மாதிரி எப்படி வருது பாருங்கள் இடியப்பம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ மாதிரி எப்படி வருது பாருங்கள் இடியப்பம். ஒரு இடத்துல கூட அப்படியே கட் ஆகலை பாருங்கள். நம்ம நல்லா புழிஞ்சிட்டோம். இப்போ வச்சு வேக வச்சுக்கலாம் பாருங்கள். பாருங்க, வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ பொறுமையாக கொஞ்சம் ஆற விட்டுட்டே எடுங்க. ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். நம்ம பொறுமையாக எடுக்கணும். பட்டுன்னு எடுத்துட்டோம்னா அப்படியே எல்லாமே ஒட்டிக்கும். ஏன்னா இது புழுங்கரிசி, அதனால இது கொஞ்சம் ஆறணும். ஆறுனா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஆற விட்டு தான் எப்படி பூ மாதிரி வருது பாருங்கள். நல்லா ஆறுநூட்டி எடுத்தீங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் உதிரியா. இது வந்து புழுங்கரிசி இடியப்பம், நேச்சல் அரிசி இடியப்பம் எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா இன்னும் ஆறுச்சுன்னா நல்லா அப்படியே பொழு பொழுன்னு இருக்கும். ஆறுச்சுன்னா நம்ம சூடோடு எடுத்துருக்கனால இப்படி வருது பாருங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல இடியப்பமும் உருளைக்கிழங்கு பாயாவும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.